நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நலமாக இருக்க வேணும். இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு சொன்னால் செம்மையான காரசாரமான ஒரு சூட மீன் குழம்பு எப்படி வைக்க போறேன்னு பாருங்க. கிட்டத்தட்ட எங்களோட ஊர் வாசம் சுவை கொண்டாடலாமென்று நம்புகிறேன். பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், பெருஞ்சீரகம், வாங்க வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் உடம்புக்கு நல்ல சாமான். தக்காளி பழம், கல்லுப்பு, இந்த எங்கட இந்த கறியில் உள்ள ஒரு அருமையான விஷயம் என்னன்னு சொன்னால் கூட்டு. இந்த தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் அவிய விட்டு சோசாகி வந்து அதுக்கு பிறகு மீனோ ரச்சியோ போட்டு வைக்க அது ஒரு தனி சுவை.
இப்போ தூளை போட்டு வதக்குவோம். ஏன்னு சொன்னால் தூள் நல்ல வடிவாக அவியோணும். மீன் குழம்பு நல்ல கார சாரமாக சாப்பிடுவோம். கரைச்சி வச்சிருந்த பழப்புளி, வயசு போட்டுது, ஞாபகம் ஞாபக சக்தியும் இப்போ பெருசாக இல்லை. முதலே போட்டிருக்க வேணும், மறந்தாச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோட ஒரு கொஞ்சம் தண்ணி, நல்லா கிண்டி சூட மீன் குழம்பண்டா மாங்காய் இல்லாமல் சூட மீன் குழம்பு இல்லை. சொர்க்கம். இப்படி சாப்பிடுங்க, சொர்க்கம். இப்போ தேங்காய்பால், உள்ளி, நச்சீரகம், மிளகு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சிருக்கு. இதை போடுவோம். பாருங்க எப்படி கொதிக்கிறாரண்டு.
பாருங்க, செம இது. மற்றது இந்த மீன் சூட மீனில் புரதச்சத்து விட்டமின் எல்லாம் கணக்க இருக்குது. மற்ற மீன்களோட சூட மீன் விலை குறைவு, ஆனால் உடம்புக்கு அருமையான சாமான். சூடை மீன் குழம்பு. குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்கு, செம. முதல்ல மீனை தனியாக ருசி பார்ப்போம். சூப்பராக இருக்கு, சொல்லவே இல்லை. இல்லை, சின்ன துண்டு மாங்காய. இன்றைக்கு இந்த சாப்பாடு கிடைச்சதுக்கு கடவுளுக்கா, விதிக்கா, இயற்கைக்கா நன்றி. என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பரோட பகிர்ந்து கொள்ளுங்க, ஆதரவு தாங்க. இதை போல் வேறு வேறு வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்குது. தொடர்ந்து raveentrip டாட் காமோடையும் raveentrip YouTube சேனலோடையும் இணைந்திருங்க. நன்றி உறவுகளா.